திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
சைவத்தின் மேல் சமயம் வேறு இல்லை, அதில் சார் சிவமாம் தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சீர்திரு தேவாரமும் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாழியம் எம் உயிர் துணையே.
சைவத்தின் மேல் சமயம் வேறு இல்லை, அதில் சார்ந்த சிவமாம் தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லனும் செம்பொருள் வாய்மை வைத்த சித்திர தேவாரமும் திருவாசகமும் தர செய்த நால்வர் பொற்றாழியம் துணையே.
நாம் இன்னைக்கு பார்க்க போகிறவர் திரு ஞானசம்பந்தர், ஒன்றாம் திருமுறை, பதிகை எண் நூற்றி பன்னெண்டு, பண் வியாழக்குறிஞ்சி, திருச்சிவபுரம் தலத்தில் பாடியிருக்கார். இந்த ஞானசம்பந்தருடைய பாடல்கள்லாம் குழந்தைங்களுக்கு தினந்தோறும் ஒரு நாலு வரியாவது சொல்லி கொடுங்க. குழந்தைங்க நல்ல தமிழ் வளத்தோடு பாடுவாங்க. ஞானசம்பந்தருடைய பாடல்கள்லாம் பாடுறது பெருத்த ஞானத்தை கொடுக்கும். ஏன்னா அவர் குழந்தையிலேயே ஞானப்பால் உண்டவர். சிவபெருமான் குழந்தை பாடுதேன்னு சொல்லி ஒவ்வொரு ஒவ்வொரு கேட்காமையே ஞானசம்பந்தருக்கு அருள் பளிச்சார். இவருடைய பாடலை பாட பாட நம்மளுக்கு கேட்காமையே தேவையான
பொன்பொருள் என்னென்ன
அந்தந்த நேரத்துக்கு என்ன நம்மளுக்கு தேவையோ அதையெல்லாம் அருள் பாலிப்பார். ஏன்னா தாளம் போட்டு போட்டு கை செவந்து போச்சுன்னு பொற்தாளம் கொடுத்தாரு.
கையிலே தாளம் போட்டுக்கிறார்.
பொற்தாளம் கொடுத்துட்டாரே அப்படின்னு சொல்லிட்டு அம்மா ஓசை கொடுத்தாங்க.
ஓசை கொடுத்தாங்க. ஓசை கொடுத்து வாய்
அதுக்கப்புறம் குழந்தை நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு பல்லக்கு கொடுத்தாரு, முத்துச்சிவிகை கொடை கொடுத்தாரு.
பல்லக்கு முத்து சிவிகை
அதையெல்லாம் தூக்கிக்கிட்டு போகிறதுக்கான ஆட்களையும் அமைச்சு கொடுத்தாரு.
ஆட்களையும்
அந்த மாதிரி அவருடைய பாடலை கேட்டு அவருக்கு தேவையெல்லாம் அவர் பூர்த்தி செய்தார். இந்த மாதிரி இந்த பாடல்கள்லாம் நாம் பாட பாட நம்ம குழந்தைங்களுக்கும் நம்மளுக்கும் தேவையான என்னென்ன தேவையோ அதையெல்லாம் நம்மளுக்கு அள்ளி கொடுக்கும் வள்ளல் எம்பெரு எம்பெருமான் நம்மளை படைச்சி நம்மளை காத்து நம்ம கூடயே இருக்கிறாரு. இட்டுன்னு வந்து விட்றவரும் அவர் தான், இட்டுன்னு போகிறவரும் அவர் தான். நம்மளுக்கு கருவில் இருந்து கடைசி காலம் வரையும் நம்ம கூடவே இருக்க வேண்டிய இறைவனுக்கு நாம் இதையெல்லாம் பாடி நம்ம குழந்தைங்களுக்கும் சொல்லி கொடுத்து நல்ல தமிழ் அறிவை ஊட்டுங்க. ஞானசம்பந்தருடைய பாடல்கள்லாம் பாடுறது ரொம்ப சிறப்பு. அதுலேயும் அருணகிரிநாதர் ஞானசம்பந்தர் போல நான் பாடணும் அப்படின்னாரு.
உடனே கேட்டுக்கினார் முருகர்.
நீங்கள் முருகப்பெருமான் தான் ஞானசம்பந்தர்னு அழுத்தம் திருத்தமாக சொல்லுவார் அருணகிரிநாதர். அருணகிரிநாதர் தான் இந்த மாதிரி நான் சொல்ல கேட்டிருக்கிறேன், ஞானசம்பந்தர் தான் முருகர்னு.
ஞானசம்பந்தர்
முருகர் யார்? சிவபெருமான். சிவபெருமானுடைய நெற்றிக்கண்லேருந்து பிறந்தவர். ஆகையினால சிவபெருமான் தான் முருகர், முருகப்பெருமான் தான் ஞானசம்பந்தர்னு முக்கோணமாக வந்து நிற்கிது பாருங்க. ஆகையினால ஞானசம்பந்தருடைய திருவடியை வணங்கி நாம் இப்போ இந்த பாடலை பாடுவோம். இது தேவாரம் திருவாசகம் அப்படின்னா எனக்கு என்னன்னு தெரியாது அப்படின்னு சொல்கிறவங்களுக்கும் கந்தர் அனுபூதி, கந்தர் அலங்காரம், திருப்புகழ், அபிராமி அந்தாதி, அறுபத்தி மூன்று நாயன்மார்கள் வரலாறு, எதையாவது ஒன்று படிங்க, படிக்கணும். ஏன்னா இதெல்லாம் எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் இது போய் சேரணும்னு எளிமையான முறையில் போடுறோம். இதையெல்லாம் தெரிஞ்சவங்க இதுக்கெல்லாம் தடையாக நிற்காதீங்க. ஏன்னா எளிமையான முறையில் அவங்களுக்கு போய் சேரணும்னு போடுற பதிவு. எனக்கு தெரிஞ்சதை, எங்கள் அப்பா எனக்கு கொடுத்ததை, எங்கள் அப்பா இட்ட பணியை நான் செய்துக்கிட்டு இருக்கிறேன். இதில் எல்லாம் தெரிஞ்சவங்க இதில் குறை காண வேணாம், நிறைவை மட்டுமே பாருங்கள். இப்படியும் பாடி இவங்க ஒரு தொண்டு செய்கிறாங்களே அப்படின்னு சொல்லி நம்ம வழிவிடணுமே தவிர இதுக்கு குறை சொல்லக்கூடாது. வாங்க இப்போ நாம் இதை பாடலாம். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். திருச்சிற்றம்பலம். இந்த பண் வியாழக்குறிஞ்சி பண் தெரிஞ்சவங்க இதை பாடினீங்கன்னா நமக்கு வரக்கூடிய ஜுரம் அந்த நோயெல்லாம் தீரும், விஷக்காய்ச்சல்லாம் தீரும். இந்த பண் வியாழக்குறிஞ்சிக்கு அவ்வளோ ஒரு பவர்ஃபுல் இது இருக்குது. இதில் தான் இந்த ரா இந்த பண்ணில் தான் அவ்வினைக்கு வினையாம்னு சொல்லிட்டு விஷஜுரம் தீர்றதுக்கான பாடல் பாடியிருப்பார் திருஞான சம்பந்தர். இந்த பண் தெரிஞ்சவங்க பாடுங்க, எனக்கு தெரியாது அவ்வளோவா, நான் பாடுறேன், இதுதான் எனக்கு தெரியும். திருச்சிற்றம்பலம் தேவாரம் பாடலாம். இன்குரல் ஈசை கேழும் யாழ் முரல தன்கரம் அருவிய சதுர நகர் பொன்கரை போரு பழங்காவிரியின் தென்கரை மருவிய சிவபுரமே. அன்றடல் காலனை பாலனுக்காய் பொன்றிட உதை செய்த புனித நகர் வென்றி கொள்ளே இற்று வெண் பன்றி முன்னால் சென்றடி வீழ்தரு சிவபுரமே. மலைமகள் மருகிட மதகரியை கொலை மல்கு உரி செய்த குழகன் நகர் அலை மல்கும் அரிசிலின் அதன் அயலே சிலை மல்கும் மதில் அணி சிவபுரமே.
மண் புனல் அனலோடு மாருதமும் விண்புனை மருவிய விகிர்த நகர் பண்புனை கூறல் வழி வண்டு கெண்டி செண்பகம் அவர் பொழில் சிவபுரமே. வீறு நன்குடையவள் மேனி பாகம் கூறு நன்குடையவன் குளிர் நகர்தான் நாறு நன்குற விரிவண்டு கெண்டி தேரல் உண்டு எழுதரு சிவபுரமே. மாறு எதிர்வரு திரிபுரம் எரித்து நீரு அது ஆக்கிய நிமல நகர் நாறு உடை நடுபவர் உழவரோடும் சேருடை வயல் அணி சிவபுரமே. ஆவில் ஐந்து அமர்ந்தவன் அறிவையோடு மேவி நன்கு இருந்தது ஓர்வியல் நகர்தான். பூவில் வண்டு அமர்தரு பொய்கை அன்ன சேவல் தன் பெடை புல்கு சிவபுரமே. எழில் மலை எடுத்த வள்ளிராவணன் தன் முழுவலி அடக்கிய முதல்வன் நகர் விழவினில் எடுத்தவன் கொடிமிடைந்து செழுமுகில் அடுக்குவன் சிவபுரமே. சங்கல வியகையன் சதுர்முகனும் அங்கல வரி வரி அவன் நகர்தான். கங்குலும் பறவைகள் கமுகுதோறும் செங்கனி நுகர்தரு சிவபுரமே. மண்டையின் குண்டிகை மாசு தரும் மிண்டரை விளக்கிய விமல நகர் பண்டமர் தரும் பழங்காவிரி என் தெண்டிரை போருதெழு சிவபுரமே. சிவ சிவனுரை தரு சிவ புறநகரை கவுணியர் குலபதி காழியர் கோன் தவமல்கு தமிழிவை சொல்ல வல்லார் நவமோடு சிவகதி நன்னுவரே. தவமல்கு தமிழிவை சொல்ல வல்லார் நவமோடு சிவகதி நன்னுவரே. சுவாமி பிரமபுரிநாதர், அம்பாள் பெரிய நாயகி.
சுவாமி பிரம்மபுரிநாதர் பெரியநாயகி.
அருமையான பாடலை கொடுத்துருக்கார் பாருங்க. இதையெல்லாம் பாடி சிவபெருமானுடைய திருவருளை நீங்கள் பெறணும்னு என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள்.
திருச்சிற்றம்பலம்.
இதையெல்லாம் தள்ளி விட்டு போகாதீங்க. ஒரு பத்து நிமிஷம் இதை நின்று கேளுங்க. நம்ம எதுக்கெல்லாமோ நேரம் ஒதுக்குறோம். தேவாரம் திருவாசகத்தை கேட்க நீங்கள் முன் ஜென்ம புண்ணியம் பண்ணியிருக்கிறீங்கன்னு நினைங்க. இது உங்கள் கண்ணில் பட்ட தள்ளாதீங்க.
ஓம் நம சிவாய.
ஓம் நமச்சிவாயம். நல்லதே நடக்கும்.
நல்லதே நடக்கும்.
எங்கும் இறையருள் பெருகட்டும்.
எங்கும் இறையருள் திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.